காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்த சமயம் அவர் நெருங்கிய நண்பர் அவரை சந்திக்க தன் மகளுடன் வந்தார். வாங்க என்று அவர்களை வரவேற்றார். அவர்களை நலம் விசாரித்துவிட்டு என்ன விஷயமா வந்தீங்க என்று கேட்டார். நண்பர், என் மகளுக்கு மருத்துவம் படிக்க ஆசை என்றார். நல்லது, மகிழ்ச்சி. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று காமராஜர் கேட்க, நண்பர், ஒவ்வொரு மந்திரிக்கும் பத்து பதினைந்து கோட்டா இருப்பதாக சொன்னாங்க. அதிலும் முதலமைச்சரான உங்களுக்கு இன்னும் அதிகமாமே என்றவரை இடைமறித்த காமராஜர், நீங்க படித்தவங்க, நீங்களே இப்படி பேசினா மற்றவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. அட்மிஷனுக்குன்னு ஒரு தேர்வு கமிட்டி இருக்கு. அதில் இருக்கிறவங்க எல்லாரும் நேர்மையானவங்க. அவங்க தான் அட்மிஷன் சம்பந்தமா எந்த முடிவும் எடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த கமிட்டியை அமைச்சிருக்கேன். இப்படி அட்மிஷனுக்கு கமிட்டியை நானே அமைச்சிட்டு அவங்க கிட்ட நான் சிபாரிசு செய்யறது நியாயமா இருக்குமா சொல்லுங்க? போட்ட சட்டத்தை நானே மீறுவது சரியா? நீங்க வெளியே என்ன சொல்லுவீங்க? வந்து என்னை பார்த்தீங்க, நான் சீட்டு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவீங்க. மக்கள் இந்த ஆட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க? அவங்கள விடுங்க, நேர்மையான ஆட்சி வழங்குவேன்னு சொல்லி ஓட்டு வாங்கின நான் அவங்களுக்கு துரோகம் செய்யலாமா? என்னால் முடியாது. உங்கள் மக நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தா எந்த சிபாரிசும் இல்லாமல் மருத்துவ படிப்பு கிடைக்கும், வாழ்த்துக்கள் என்று வழி அனுப்பி வைத்தார். ஒரு நாக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான உதாரணம் காமராஜர் ஐயா தான். இன்னைக்கு உள்ள அரசியல்வாதிங்க வேற வாயி நார வாயின்னு பல வாயில மக்களுக்கு ஜாலம் காட்டுறவங்களா இருக்காங்க.